بسم الله الرحمن الرحيم. الحمد لله وحده لا شريك له، والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا ما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் தஹியத்தி தஹியத்துல் இஸ்லாம், எனது இஸ்லாமிய காணிக்கை. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. சகோதர சகோதரிகளே, பெருநாள் தினங்களில் சில பள்ளிகளிலே இமாம் ஒலிபெரி முஅத்தினோல இமாமோ அது அதற்கு பகரமாக ஒருவர் ஒலிபெருக்கி மூலமாக தக்பீர் சத்தமிட்டு கூறுவார்கள். வன்னாசு யுரத்திதூன வராஹு மா யகூல், அவருக்கு பின்னால் இருக்கின்றவர்கள் அவர் கூறியதை திருப்பி திருப்பி சொல்வார்கள். இது ஃபஹல்ஹா யுஅத்து மினல் பிதா, இது நூதனமான செயலா, இது நபி வழியா என்பதை பற்றி நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். சகோதரர்களே, இது நபி வழி அல்ல, இது ஒரு நூதனமான செயல். நபி வழியிலிருந்து பிரபலியமாக அறியப்பட்ட செய்தி. ஒவ்வொருத்தரும் மனிதர்கள் என்றும் ஒவ்வொருத்தரும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை தன்னை அவர்கள் நினைவு கூறுவார்கள். நபிகளாருடைய வழியிலிருந்து வெளியேறுவது அவசியமாகாது. நபிகளாருடைய வழியை விட்டும் நபி தோழர்களுடைய வழியை விட்டும் வெளியேறுவது அவசியமாகாது. ஆகவே ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக இறைவனை கூறுவதுதான் மார்க்கம் என்பதை நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். வஸ்ஸலாம்.